9 வருஷம் 2 காது அடைச்சிருக்கு.
9 வருஷம் காது அடைச்சிருக்கு. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது இந்த செவிப்பறைகள் புதிதாய் சிருஷ்டிக்கப்படுவதாக. I command these ears to open now in Jesus' name. இந்த செவிகள் திறப்பதாக, திறப்பதாக, அடைப்புகள் நீங்குவதாக. இந்த மகளுக்கு இன்றைக்கு நிறைய நன்மைகள் செய்கிறீங்க ஆண்டவரே. ஆமென். செக் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு.
காது.
காது திறந்துட்டு 9 வருஷம் காது கேட்கலையா? இந்த திறந்துட்டு 9 வருஷம். கர்த்தர் நல்லவர். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லி.